வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களை சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் திட்டம் அமையவுள்ள நிலையில் ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு. கோவை மாநகராட்சி திமுக மேயர் கல்பனா ஆனந்த்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். மாநகராட்சி ஆணையரிடம் ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் இணைப்பு பெற்றுள்ள அனைத்து சட்டக் கல்லூரிகள், பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் சீர்மிகு சட்டப்பள்ளியில் மூன்று ஆண்டு எல்எல்பி சட்டப்படிப்பில் சேர H T T P S colon double slash T N D A L U dot A C dot in slash என்ற இணையதளம் வாயிலாக ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். பள்ளி குழந்தைகள் மனதினில் பாலின சமத்துவத்தை விதைக்கும் நோக்கில் வீடுகளில் அப்பாக்கள் சமையல் பணிகளை கவனிப்பது போன்ற வரைபடங்களை பள்ளி பாடநூல்களில் இடம்பெறச் செய்துள்ளது கேரள அரசு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜிகா வைரஸ் பரவல் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியான நிலையில் அனைத்து மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபா பிரார்த்தனையில் ஏற்பட்ட நெரிசலில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலியானது தொடர்பாக இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பேர் கைது. விமானத்தில் தனியுரிமை மற்றும் வசதிக்காக பக்கத்து இருக்கையை முன்பதிவு செய்யும் வசதியை அறிமுகப்படுத்தியது ஆகாசா ஏர் நிறுவனம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகள் மோதும் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியை காண டிக்கெட் விலை நூற்றி ஐம்பது ரூபாயாக நிர்ணயம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.